அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவில் 5 அமைச்சர்களின் பதவி பறிப்பு. இவர்கள் திமுக தோல்வி அடையும் என்று கூறப்படக்கூடிய தொகுதிகளின் அமைச்சர்கள் ஆவார்கள். தேர்தலின் பொழுது உள்ளடி வேலையில் இறங்கியதால் இந்தியா முழுவதும் 18வது மக்களவைத் தேர்தலானது 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நிறைவு பெற்று விட்டது. தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவியது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பின்படி தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதி என மொத்தமாக உள்ள 40 தொகுதிகளையுமே திமுக கூட்டணியே கைப்பற்றும் என்று கூறப்பட்டு வந்தது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற 17வது மக்களவைத் தேர்தலின் பொழுதும் திமுக தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் 38 தொகுதிகளை கைப்பற்றி இருந்தது. எனவே இந்த முறையும் இதேபோன்று ஒரு மிகப்பெரிய வெற்றியை ருசித்துவிட வேண்டும் என்று திமுக காய் நகர்த்தியது. அதே சமயத்தில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்போ திமுக 29லிருந்து 33 தொகுதிகளை மட்டுமே கைப்பற்றும் என்றும், அதிமுக 2லிருந்து 7 தொகுதிகள் வரையிலும் கைப்பற்றலாம் என்றும், பாரதிய ஜனதா கட்சி 2லிருந்து 4 தொகுதிகளை கைப்பற்றலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி தொகுதி, நாமக்கல் தொகுதி, கரூர் தொகுதி, திருச்சி தொகுதி, ஈரோடு தொகுதி, ராமநாதபுரம் தொகுதி போன்றவற்றில் திமுகவினுடைய உடன்பிறப்புகளும் மாவட்ட செயலாளர்களும் முக்கிய நிர்வாகிகளும் சரியாக களப்பணி ஆற்றவில்லை. இந்த தொகுதிகளில் திமுக வெற்றி பெறுவது மிகப்பெரிய கடினம் என்று கூறப்பட்டு வருகிறது. திமுகவினுடைய உளவுத்துறை செய்திகளோ 40 தொகுதிகளிலும் திமுக கைப்பற்றும் என்று முதலமைச்சரிடம் தெரிவித்திருப்பதாகவும், அதனால்தான் இந்த நிர்வாகிகளின் மீது குற்றம் சுமத்தப்பட்ட பின்பும் கூட நடவடிக்கை எடுக்காமல் தேர்தல் முடிவுக்காக முதலமைச்சர் காத்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதே சமயத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது சரியாக பணியாற்றாத அமைச்சர்கள் யார் என்பது பற்றியும் உளவுத்துறையால் முதலமைச்சருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனுடைய அடிப்படையில் ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான காந்தி அவர்கள் தனது மகனுக்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கேட்டிருந்தார். ஆனால் அவருக்கு வழங்கப்படவில்லை. இவருக்கு பதிலாக அரக்கோணம் தொகுதியில் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. எனவே தனது மகனுக்கு வாய்ப்பு வழங்காததால் இந்த தொகுதியில் அவர் ஒழுங்காக களப்பணி ஆற்றவில்லை என்றும் மெத்தனமான முறையிலேயே தேர்தல் களப்பணிகளை ஆற்றி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிகபட்சமான வாக்குகளை திமுக இழக்கக்கூடிய சூழ்நிலை நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று திமுகவினுடைய திருப்பூர் மாவட்ட செயலாளரான வெள்ளக்கோயில் சாமிநாதன் அவர்களும் திருப்பூர் மாவட்டத்தில் ஒழுங்காக களப்பணி ஆற்றவில்லை என்றும் திருப்பூர் தொகுதியை கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கியதால் இவர் சரிவர பணியாற்றவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் திருப்பூர் தொகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெற்றாலும் கூட கணிசமான வாக்குகளை இழக்கக்கூடிய சூழ்நிலை நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று திருச்சி தொகுதியானது மதிமுகவிற்கு வழங்கப்பட்டிருந்தது. மதிமுகவின் சார்பில் துரை வைகோ அவர்கள் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருந்தார். அவர் நேரடியாகவே முதலமைச்சரிடம் திமுக நிர்வாகிகள் என்னோடு சேர்ந்து களப்பணி ஆற்ற எவரும் முன்வருவது இல்லை, நான் தனித்தே களப்பணி ஆற்றுகிறேன் என்று புகார் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. திருச்சி மாவட்டத்தில் 2 அமைச்சர்கள் உள்ளார்கள். ஒருவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மற்றொருவர் KN Nehru. KN நேருவினுடைய மகனான அருண் நேரு அவர்கள் பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடுவதற்காக வாய்ப்பு பெற்றிருந்தார். எனவே KN Nehru தனது முழு கவனத்தையும் பெரம்பலூர் தொகுதியிலேயே செலுத்தியிருந்தார். ஆனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திருச்சியில் சரியாக களப்பணி ஆற்றவில்லை என்றும், ஒருவேளை திருச்சியில் துரை வைகோ வெற்றி பெற்றால் வெறும் 75,000 வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்றும் கூறப்படுகிறது. 2019ஆம் ஆண்டு திருச்சி தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்டிருந்த திரு திருநாவுக்கரசர் அவர்கள் 4 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். தற்பொழுது 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் கூட வெற்றி பெற முடியாத சூழ்நிலை திருச்சியில் நிலவுவது கேள்விக்குறியாக உள்ளது என்றும், எனவே அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய அமைச்சர் பதவி பறிக்கப்படாது, அதற்கு பதிலாக அவருக்கு வேறு இலாக்கா மாற்றப்படும் என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று டெல்டா பகுதியான நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் எவருக்கும் அமைச்சர் பதவி இல்லை. எனவே திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பூண்டி கலைவாணன் அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கலாம் என்ற எண்ணத்தில் முதலமைச்சர் இருப்பதாக கூறப்படுகிறது. இதேபோன்று சேலம் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரான திரு SR லிங்கம் அவர்களும் தனக்கு இந்த முறை சீட் வழங்கப்படும் என காத்திருந்தார். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி பிரிக்கப்பட்ட பின்பு கள்ளக்குறிச்சி தொகுதியைச் சேர்ந்தவர்களுக்கே சீட் வழங்கப்பட்டு வந்தது. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் 3 தொகுதிகள் சேலம் கிழக்கு மாவட்டத்தில் சேர்ந்து வருகிறது. அதாவது ஆத்தூர் தொகுதி, கங்கவல்லி தனி தொகுதி, ஏற்காடு தனி தொகுதிகள் போன்றவை. எனவே சேலம் கிழக்கு மாவட்டத்தில் தனக்கு சீட் ஒதுக்கப்படும் என நம்பி இருந்தார். இறுதி வரையிலும் அவருக்கு சீட் கிடைக்கவில்லை. சீட் கிடைக்காத விரக்தியிலேயே தேர்தல் பணியை ஒழுங்காக செய்யவில்லை. ஏனெனில் அவர் போட்டியிடுவதற்காக விருப்ப மனு அளித்திருந்தார். அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் நினைத்திருந்தார். அவருக்கு வயதாகியும் விட்டது. ஆனால் அவருக்கு பதிலாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த மலையரசன் என்பவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. இவர் சங்கராபுரம் எம்எல்ஏவான உதயசூரியனுக்கு நெருக்கமானவர். எனவே இந்த அதிருப்தியால் இவரும் சேலம் கிழக்கு மாவட்டத்தில் அமைந்துள்ள கங்கவல்லி, ஏற்காடு, ஆத்தூர் போன்ற தொகுதிகளில் சரியாக களப்பணி ஆற்றவில்லை. எனவே கள்ளக்குறிச்சி தொகுதியில் அதிமுக வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று நாமக்கல் தொகுதியை திமுக தனது கூட்டணி கட்சியான கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சிக்கு வழங்கியிருந்தது. 2019ஆம் ஆண்டும் இத்தொகுதி அக்கட்சிக்கே வழங்கப்பட்டு இருந்தது. மீண்டும் அக்கட்சிக்கே இந்த தொகுதி வழங்கப்பட்டு விட்டது. நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் இரு மாவட்ட செயலாளர்கள் உள்ளார்கள். நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளராக KRN Rajeshkumar MP அவர்களும், நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளராக SM Mathura Senthil அவர்களும் உள்ளார்கள். இந்த முறை ராஜேஷ்குமார் அவர்களும் MP சீட்டிற்காக விண்ணப்பித்து இருந்தார். 2019ஆம் ஆண்டிலிருந்து 2024 என்ற இருமுறையும் நாமக்கல் தொகுதி கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சிக்கு தொடர்ந்து ஒதுக்கப்பட்டு வருகிறது. இந்த முறை நாமக்கல் தொகுதியில் அதிமுக வெற்றி பெற்றுவிடும் என்றும் கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனவே நாமக்கல் தொகுதியில் சரியாக வேலை செய்யாத இரு அமைச்சர்களின் பதவியையும் மாற்றலாம் என்ற எண்ணத்தில் திமுக தலைமை இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே மேற்குறிப்பிட்ட அமைச்சர்களினுடைய பதவிகள் பறிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அமைச்சர்கள் மட்டும் அன்று, மாவட்ட செயலாளர்கள், கழக நிர்வாகிகள், முக்கிய பொறுப்பில் உள்ளவர்கள் என குற்றம் சாட்டப்பட்ட அனைவர் மீதும் நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவால் மீண்டும் வெற்றி பெற முடியும். இல்லை என்றால் திமுக வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவது கடினம் என்றும் முதலமைச்சர் எண்ணுவதாகவும், எனவே தேர்தல் முடிவுகள் வெளியான பின்பு இவர்களின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நன்றி.